Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mahanadhi சீரியலோட ஷூட்டிங் எல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மலேசியாவோட ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்து திரும்பவும் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் தான் வந்துட்டு ஷூட் பண்ணுறாங்க. அங்கே விஜயும் வந்துட்டு போகிறாங்க. விஜய் அண்ட் காவேரி மீட் பண்ணுற மாதிரி கொடைக்கானலில் தான் வந்துட்டு ஷூட் பண்ணுற மாதிரி வந்துட்டு காமிச்சிருக்காங்க. கொடைக்கானலுக்கு காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு போகிறாங்க. இதை கேள்விப்பட்டு விஜயும் வந்துட்டு அங்கே போவாங்க. காவேரி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கே கிளம்பி போவாங்க. அது மட்டும் இல்லை, பசுபதியால் காவேரிக்கும் காவேரியோட ஃபேமிலிக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி தான் விஜய் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி விஜய் வந்துட்டு போவாங்க. அங்கேயும் காவேரி ரொம்பவே கோவமாக தான் வந்துட்டு பேசுவாங்க.